சாய நமக. சிவமகா வாலைச்சித்தரை போற்றி. ஐயா, அந்த பிரபஞ்ச சபைக்கு நான் ஒரு சாட்சியாக நின்று தான் அந்த இதெல்லாம் வந்து இயல்பு, இதெல்லாம் வந்து சர்வசாதாரணங்கிற மாதிரி குருநாதர் சீடரோட தொடர்பு ஆகிப்போச்சு, எனக்கு புரியுது. ஆனால் நான் இதை எதுக்கு சொல்கிறேன்னாக்க, நம்ம இயல்பாக எடுத்துக்கிட்டாலும் ஒரு சாட்சி வந்து சபைக்கு தேவைப்படுது.
ஆ.
எப்படிலாம் நடக்குது அதை வந்து என்னை சுற்றி இருக்க சீடர்களும் அதை வந்து இவர் எழுதி போடுறாரு, குருநாதர் சொல்கிறாரு, உணர்றாங்க. எனக்கு உணர்ந்த உணர்வை இந்த சபையில் வந்து சாட்சியாக சொல்கிறேன் ஐயா. சாட்சியாக சொல்கிறப்போ வந்து எனக்கு ஒரு பெருமிதமாக இருக்குது. ஏன்னா குருநாதர் சீடருங்கிற உறவு முழு சரணாகதி அப்படின்னு சொல்லும் போதும் நம்ம முழு சரணாகதியை அடைய மு கொடுக்க முடியறது இல்லை. இகலோக வாழ்க்கையில் நம்ம வந்து இந்த சொந்த பந்தம் சுற்றம் சூழ வாழும்போது அது வந்து நம்ம கொடுக்குற சர் ஆ.
அதாவது திருத்தி நாங்களும் சொல்லிக்கிடுதோம். சொ சொந்தம் சூழ சுற்றம் சூழ சவல சகல ஐஸ்வர்ய நிலைகளும் பதினாறு செல்வங்களையும் பெற்றுத்தான் வந்து சிவத்தை உணர சொல்லியிருக்கு அப்படிங்கிறத திருத்தத்துக்குள்ளே கொண்டு வரோம். ஏடா இவங்க எல்லாம் சொந்தங்கள்லாம் இருக்குது அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி பண்ணுதாங்களேன்னு நினச்சிடக்கூடாது யாரும். எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு எல்லாத்துக்குள்ளேயும் இருந்துக்கிட்டு இறைவனை பற்றற்றவனின் பற்ற எல்லாத்துக்குள்ளேயும் திளைத்து இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க. அடுத்தவங்களோட ஆனந்தத்தோட குழந்தை குழந்தைகளோட கொஞ்சி கொஞ்சி விளாண்டுக்கிட்டு இருங்க, செல்வங்களோட திளைத்திருங்க. அது யாரோடைய நிலைகளையும் உறுத்தாத வண்ணத்தில் இருங்க. அதுதான் நிலையான விஷயம் அப்படிங்கிறத நிலைக்குள்ளிருந்து வெளியே வந்து இருங்க. எல்லாம் இருக்கணும், இருந்தால் தான் எல்லா விஷயங்களும் செய்ய முடியும். அது சில சில பேருக்கு எல்லா விஷயம் இருந்தாலும் இல்லாத மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். இருக்கிறத வச்சு நிறைவாக இருந்து பிறதுக்கும் உண்டான இகலோகத்தில் என்னென்ன பணியாற்றணுமோ, வியாபாரம் அது முதலே சொல்லப்பட்டது. வியாபாரம் இல்லை உங்களுக்காண்டி சொல்லப்பட்டதில்லை, உங்களுக்கு தெரியும், மக்களுக்கு உணர்த்தணும்ல. இகலோகத்தில் நீங்கள் சொன்ன ஒரே ஒரு வார்த்தையை திருப்பி சொல்லிக்கிட்டோம். அடுத்தபடியாக அகத்திய பெருமான்கிட்ட நீங்கள் சொன்ன மாதிரி இங்கே எல்லா சீடர்களும் சித்தனோட எப்பவும் உறங்கையில கூட இணைஞ்சிருக்காங்க. சிவசபை தொடர்பாளரை சின்ன குழந்தைகளோட சிவசபையோட இணைஞ்சிருக்கு. ஆசான் என்ன நினைக்காரு, என்ன வரப்போகுது, பால திரிபுர சுந்தரி போய் என்ன அந்த குழந்தைகள் மேலே இருந்து பேசுது, எல்லா விஷயங்களும் எளிமையாக சிவசபையில் பகிரப்படுங்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இங்கே இருக்கிறவங்க பார்வையாளர்கள், சூட்சம பார்வையாளர்கள், இந்த பறைசாற்று நிலைகள் மூலமாக, அதாவது இந்த ஊடகத்தின் வாயிலாக அங்கங்கிருந்து பார்க்க உங்களுக்கு தெரியணும், ஆசானுக்கும் எங்களுக்கும் உள்ள தொடர்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறது தெரியணுங்கிற நிலையில நான் இன்னும் கொஞ்சம் மேலே வைக்கிட்டு வெளி தே அகத்திய பெருமான் எத்தனையோ முறை சொன்ன மாதிரி வெளி தேசங்களில் இருக்கிறவங்க, வெளியூர்லேருந்து இன்னும் சபை வாசலையே வந்து மிதிக்காதவங்க அந்த சபையை அறிஞ்சு சபையை அறியாத நிலையிலும் கூட சித்தனோட தரிசனம் இதே நிலையில் கண்டு உங்களை பார்த்தேன், இதுக்கு முன்னாடி பார்த்தோம், பேசினைய, நீங்கள் தான் சபைக்கு வர சொன்னைய அப்படின்னு சத்தியம் போட்டு சொன்ன ஆட்கள்லாம் இங்கே இருக்காங்க.
அதை கோயிலில் பார்த்தோம், அங்கே பார்த்தோம், இங்கே பார்த்தோம். நான் கோயிலில் வலம் வரையில் ஒரு அம்மாவை நான் வர சொல்லிட்டு வந்தேன். அது எங்கேயோ தூரத்தில் வந்து வந்து சொல்லுது சபைக்கு வா அப்படின்னு சொல்லி. அந்த அந்த மார்க்கமாக போயில சித்த சபைக்கு வந்துட்டு போங்கன்னு அந்த சாலை ஓரங்களில் போகையில் அந்த வண்டி வாகனத்தில் முகப்பு நிலையில் அமர்ந்து கூறப்பட்ட விஷயங்கள், இப்படி எண்ணிலடங்கா விஷயங்கள் வந்து சித்தன் சிவமாக இருந்து எல்லா இடத்துலையும் தரிசனம் கொடுக்கத, அகத்தியமாக இருந்து தரிசனம் கொடுக்கத அற்புதமான நிலையில் யாரும் வணங்கா நிலையில் கூட அவங்களுக்கு தரிசனம் கொடுக்கக்கூடிய நிலைகள், சபை மேலே எதிர்நிலை ஆற்றல் கொண்டு பார்க்குறவங்களுக்கும் காட்சி கொடுக்கக்கூடிய நிலைமை. ஏன்னா இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி சபையை நம்பாதவங்க, சபை மேலே வாற்று மாற்று வேற்று கருத்து வச்சிருக்கிறவங்களுக்கும் அந்த திருவண்ணாமலையிலே அங்கே இங்கே எல்லா இடங்களையும் ஆலயங்களை பார்க்கும்போது சித்தனோட முகம்தான் அந்த சிவலிங்கத்தில் இருந்திருக்கு. அம்பாலோட திருமேனியில் அப்படி இருந்து சிவமகா வாலை சித்தனா தரிசனம் கொடுத்த நிலைகளை எல்லாரும் பார்த்து சொல்லியிருக்காங்க. நான் உங்களை நினைக்கக்கூட இல்லை, அந்த சிலையில் நீங்கள் தெரியுதேன்னு சொல்லியிருக்காங்க. எல்லா நிகழ்வுகளும் சீடர்கள் அங்கே நினச்சதுக்கு இங்கே பறைசாற்று நிலை மூலமாக உடனேக்குடனே செய்திகள் போய்கிட்டு இருக்கு. அதுக்கடுத்து யாரும் சித்தனை க சிவ அவங்க திருச்சி சீடர் ஒரு ஆள் தான், சிவமகா வாழை சித்தனே உனக்கு கருணை இல்லையா அப்படின்னு கேட்ட அடுத்த நொடி இங்கே தெரிவிக்கப்பட்டு நாம் இங்கேருந்து சபையில் இருந்து ஃபோன் பண்ணி என்ன விஷயம் அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டு, இல்லையா தெரியாமல் சொல்லிட்டோம், அதாவது எங்களுக்கு வாழ்க்கையில் ரொம்ப விரக்தி ஏற்பட்ட உடனே சிவமகா வாழை சித்தனே கருணை இல்லையான்னு தான் கேட்டோம் அப்படின்னு சொல்ல சொல்லதுக்குள்ளே அங்கே நடந்த நிகழ்வுகளை குறித்து அவங்க மனைவிட்ட கேஸு பேசி குழந்தைகள்கிட்ட கே பேசி அதை சரி பண்ண நிகழ்வுகள், அது சீடன் வருத்தப்பட்ட நிகழ்வுகள் இப்போ நடந்திருக்கு. இது மாதிரி எத்தனையோ அனுக்கிரக நிகழ்வுகளும் நீங்கள் வந்து சொன்னீங்க, அது சரியாயிருன்னு சொன்னீங்க, சரியாயிருச்சு இப்படிங்கிறத நித்த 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 நித்தம் சிவசபையில் நடந்துட்டு வருது, அணுப்பொழுது நடந்துக்கிட்டு வருது. சா சீடர்கள் ஃபுல்லாக சாட்சியாக இருக்காங்க, பெண் சீடர்கள் குழந்தைகள் எல்லாரும் சாட்சியாக இருக்காங்க அப்படிங்கிறதை அவர் சார்பாக உங்களுக்கு சொல்லி என்ன சொல்லுதாரு ஏது சொல்லாது ஒன்றும் புரியலை அப்படின்னு சொல்லையில் ஆஸ்பத்திரியில் படுத்தவங்களை போய் தடை விட்டு குணமாகி எந்திரிச்சவங்க அப்படி நிலைகள்லாம் இங்கே தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. ஒரு விஷயங்களை என்ன செய்ய அப்படிங்கிற வந்து சித்தன் ரூபத்தில் வந்து விடை சொன்னவங்க. இப்படி அற்புத நிகழ்வுகள் கலியுகத்தில் எவனாலையும் செய்ய முடியாதாலையும் யாராலையும் கொடுக்க முடியாத நிலைகளை நான் அவன் இவன் பெரிய மகான் அப்படிங்கிறத அவங்கெல்லாம் செய்ய முடியாத நிலையை எளிமையாக ஒன்றுமே இல்லாமல் என்கிட்ட ஒன்றுமே இல்லை, இங்கே வாங்க, உங்களுக்கும் ஒன்றும் தெரிய வேண்டாம், நீங்கள் ஒன்றும் எங்களுக்கு கொடுக்கவும் வேண்டாம் அப்படின்னு ஒரு இடத்துல இருந்துக்கிட்டு சொல்லிக்கிட்டு, வாய் வலிக்க சொல்லிக்கிட்டு, தொண்டை வலிக்க சொல்லிக்கிட்டு, தொண்டை எரிஞ்சாலும் பரவாயில்லைன்னு சொல்லிக்கிட்டு, தேகங்களை ரணமாக்கி சொல்லிக்கிட்டு அற்புதமாக அகத்தியன் உள்ளிருந்து முக்கத்து முக்கோடி தேவர்கள் இருந்து அங்கம் அதை ரணமாக்கி சபை வளர்க்கும் சித்தனே என அகத்திய அது அந்த ஔவைய ஔவை ஔவை பாட்டி சொன்ன மாதிரி முற்றும் துறந்தவன் தர துறந்தவன் அல்ல நீ, முழுவதும் துறந்தவன் சித்தனே என திருமுருகப் பெருமான் சொன்ன மாதிரி இப்படி சித்தர்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அகத்திய பெருமான் சொன்ன மாதிரி எல்லாத்தையும் இழக்க தயாராக இருந்தான் அப்படின்னா அதில் உள்ள சூட்சமம் வந்து முற்றும் துறந்தவனா முழுவதும் துறந்தான் அப்படிங்கிறத திருமுருகன் சொன்னது வந்து என்னன்னு சபை சீடர்களுக்கு தெரியும். அதே மாதிரி இப்போ அகத்திய பெருமான் உரைச்சதுல வந்து எதையும் இழக்க தயார் அப்படின்னா பொண்ணும் பொருள் மனைவி மக்களை மட்டுமல்ல, அதற்கு மேலாக எவன் ஒருவன் தன் உயிரை வந்து ரொம்ப உயர்ந்த இடத்துல வச்சு பாதுகாத்து வாரானோ அதை கூட தயாராக இருக்கக்கூடிய சித்தன் அமர்ந்த சிவசபை அப்படின்னு அகத்திய பெருமான் சொன்னார். அதையும் மக்கள் யாவருக்கும் தெரிவித்து அற்புதமான சிவசபை தொடர்பிலே, சித்த சபை தொடர்பிலே, உயர் இறை சபையிலே இறை அவதரித்த அற்புத தலமதிலே சீடனாக பூர்வ ஜென்மங்களில் செய்த புண்ணிய நிலைகளால் எங்கோ எல்லையிலே ஏதோ ஒரு இடத்திலே இருந்து ஏதோ ஒரு தொடர்பிலே வந்து ஒருவனுக்குள் ஒருவனாக அற்புதமாக சகோதரனாக நல் நண்பனாக உயர் நிலையில் அமர்ந்திருக்கின்ற ஆசானை உயர்வான உறவினனாக கொண்டு உயர் சபை கொண்டு இல் சபை கொண்டு அச்சபையை அகத்திய அகம் என வடிவமைத்து அமர்ந்து வழிபட்டு வருகின்ற அற்புதமான சீடரின் வினாவினை அகத்திய பெருமகனாரின் திருவடியிலே சமர்ப்பணம் செய்து யாவரும் கேட்டு மகிழ வண வணங்கி நிற்கிறோம் அகத்தியத்தை. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
இழப்பதற்கு எதுவும் இல்லை, இழந்ததையெல்லாம் இழந்ததையெல்லாம் மீட்டெடுக்கின்ற அற்புதமான காலங்கள் உமது திருவடியில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றன என்று அகத்தியன் யாம் சித்தனே நல்லாசிகள் வழங்கி
ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்புடைய நிலையாய் இறைமகா சச்சங்க பெருவிழாவில் அற்புதங்கள் அதிசயங்கள் அபூர்வங்கள் எல்லாம் எளிய நிலையில் நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற சித்தனவன் சீடனாய், சிவசபையினுடைய முதன்மை சீடனாய், எம் தலைநிலை கிளை சபையினுடைய ஆசானாய் வளம் வருகின்றவனே வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
உம்மையும் இல்லாளையும் மழலையர்களையும் அக்கிளை சபை சீடர்கள் பிரபஞ்ச மகாசபை சீடர்கள் இல்லாள் மழலையர்கள் யாவரையும் அகத்தியன் வாழ்த்தி.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒன்றையும் ஒன்றையும் கூட்டினால் என்ன வரும்? ஒன்று எப்படி வரும்?
அது அவங்களாம் பை வாங்கிட்டு போங்க, பை பை வாங்கிட்டு போங்க.
ஒன்றோடு ஒன்றை கூட்டினால் எவ்வாறு சீடனே ஒன்று வரும்?
<laughs> சித்தனோடு சீடன் கலக்கின்ற பொழுது, சித்தனோடு சீடன் கலக்கின்ற பொழுது ஒன்றை ஒன்றை கூட்டினால் இகலோகத்தில் இரண்டு என்பது கணக்கு. ஆனால் பிரபஞ்ச மகாசபை அகத்தியன் கணக்கிலே சித்தனோடு சீடன் சேர்கின்ற பொழுது உடல் ஒன்று, உயிர் ஒன்று, ஆன்மா ஒன்று என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
சித்தனுடைய எண்ணமும் சீடனுடைய எண்ணமும், அவன் செயலும் இவன் செயலும், அவன் ஆன்மாவும் இவன் ஆன்மாவும் ஒன்றாக கலக்கின்ற பொழுது பிரபஞ்சத்திலே அகத்தியன் உரைத்தவாறு ஒன்றாகத்தான் உலா வருகின்றனர், ஒன்றாகத்தான் உறைவிடத்தில் அமர்ந்திருக்கின்றனர், ஒன்றாகத்தான் உணவு உண்ணுகின்றனர், ஒன்றாகத்தான் பிரபஞ்சத்திலே பரிணமித்து வருகின்றார்கள் என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
எல்லாரும் உட்காருங்க, அவசரமா போறவங்களுக்கு மட்டும். ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
வாழும் குருவினுடைய சீடன், வாழும் குருவினுடைய சீடன் என்று அழைக்கின்றோமே, காலகாலத்திற்கும் அவன் சீடனாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை எம் சபையை பொறுத்தவரை என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அனைவரும் அனைவரும் அவர்களுக்குள் ஒரு குருவாக உருவெடுத்து அவர்களை நாடி வருகின்றவர்களை வாழும் குருவினுடைய அற்புத அனுக்கிரக சூட்சம கரங்களை தன் கரங்களாய் மாற்றி அவர்களுக்கு உபதேசம் இடுகின்ற அற்புத குருதான் ஒவ்வொரு சீடனும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைக்கு தன்னை படிப்படியாக படிப்படியாக உயர்த்தி கொண்டு வருகின்ற பொழுது அவனோடு அவனாக, அவனுக்குள் அச்சிவனுக்குள் சிவனாக கலக்கின்ற பொழுது இவன் சிவம், நீ சிவன் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவன் சிவம் அத்துணையும் ஆளுமை தன்மை கொண்டு பிரபஞ்சம் அதையெல்லாம் தன்னகம் கிரகித்துக் கொண்டு வைத்திருக்கின்ற சிவம், அவனில் ஒரு அங்கமான சிவன் நீ என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நீ எனில் உன் போல் அத்துணை சீடர்களும் சிவம்தான் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு கலக்கின்ற பொழுது இவன் நினைவுதானே உனக்கு வரும், உன் நினைவுதானே இவனுக்கு வரும். உரைத்தானே இடர் இன்னல் வருகின்ற காலகட்டத்திற்கு முன்பாக சித்தனவன் சென்று அங்கு அமர்ந்து அவ் இடர் இன்னலை தீர்க்கின்றான் இயல்பாய் சூட்சமமாய். அது நிகழ்ந்தேறி இருக்கின்றது. எப்பொழுது? இச்சீடனுடைய வாழ்வில் தற்காலிகமாக நடைபெற்ற இவனுடைய உடல் சோர்வு, உடல் மலிந்த காரண காரியத்தினால் இவனுக்கு ஏற்படுகின்ற பறைசாற்று நிலை சாதன நிலைகளின் மூலமாக அகத்தியனை தாங்கி நிற்பது, சித்தனை தாங்கி நிற்பது, சிவசூட்சம நூலை தாங்கி நிற்கின்ற அற்புதமான இப்பணி இவ் அகவை நிலையில் ஒன்றும் கற்காத அகவை நிலையில் அனைத்தையும் தாங்கி நிற்கக்கூடிய அற்புதம் சிவ மகாவாலை சித்தனுடைய திரு ஆற்றலால் பெற்ற அந்நிலையில் பார்வை நிலைகளால் ஏற்பட்ட உடல் சோர்வு, இவனை வீழ்த்த வேண்டும் என்று நினைத்த அத்தகைய பார்வை ஆற்றல்களை வேறறுத்ததை இவன் ஆற்றலால் இவன் வேறறுத்ததை இவன் கண்டான் அன்று இரவு, இவன் செய்தான் அன்று இரவு என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அன்று இரவு நடைபெற்ற அத்தகைய சூட்சம நிகழ்வில் இவன் வீழ்த்தினான் அத்துணை அசுர ஆற்றல்களையும் இவன் வீழ்த்தியதை இவன் கண்டான் அன்று இரவென்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நம.
இதுதான் ஒன்றும் ஒன்றும் கலக்கின்ற நிலை என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
சித்தனும் சீடனும் ஒன்றே, குருவும் சீடனும் ஒன்றே, சிவமகா வாலை சித்தனும் சிவமும் ஒன்றே என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியனுக்குள் சித்தன், சித்தனுக்குள் அகத்தியன். இவன் உரைத்தான், எங்களிடம் எதுவும் இல்லை, எதுவும் இல்லை, ஒன்றும் தெரியாது, அகத்தியத்தை தவிர எதுவும் தெரியாது என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியன் தவிர இவனிடம் எதுவும் இல்லை என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியத்திற்குள் தானே அத்துணையும் இருக்கின்றது, அகத்தியத்திற்கானே அண்டம் இருக்கின்றது.
ஓம் அகதி
அகத்தியனை வீழ்த்தி அவனை வென்று இவனுக்குள் அவனை குடிவைத்த அக்காரண காரியத்தால் இவனுக்குள் ஒன்றுமில்லை அகத்தியம் தவிர என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அவனுக்குள் அகத்தியம் அமர்ந்திருக்க, பிரபஞ்சம் அமர்ந்திருக்க, அவனுக்குள் அமர்ந்திருப்பவனும் இவனும் சிவம்தான் என்று ஆசி வழங்கி அமர்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு காலகட்டத்திலும் சித்தனவன் ஆற்றல் சென்று கொண்டிருக்கின்றது, நொடி பொழுதும் தவறாது சென்று கொண்டிருக்கின்றது. இல் சபை தோறும் அமர்ந்திருக்கின்றான், உறங்குகின்றான், உணவு உண்ணுகின்றான், வலம் வருகின்றான் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நம.
சீடர்கள் தவிர இல்லால் தவிர மழலையர்கள் கண்களிலும் அற்புதமாக சிவமகா வாலை சித்தன் பால திரிபுர சுந்தரி உருவில் உரையாடி வருகின்றான் என்று உரைக்கின்றோம். இச்சீடனது இச்சீடனது மழலை, மூத்த மழலை அவள் இதுபோல் அகத்தியன் போல் அமர்ந்து கொண்டு கால்களை ஒன்றின் மேல் ஒன்று வைத்துக் கொண்டு, சீடனே சிவசபைக்கு செல், உன் வினையகற்று சித்தனை கண்டு என்று அவள் ஆடிய அவள் உரையாடிய அந்நிலையை கண்டு வியந்து நின்றார்கள் பிரபஞ்ச மகாசபை சித்தன் உள்ளிட்ட சீடர்கள் யாவரும் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
இந்நிலைதான் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. நம்பினால் நடவாதது எதுவும் இல்லை. சிவசபையில் இருந்து இவன் உரைத்தானே, எத்தகைய ஆடம்பர படாடோப நிகழ்வுகளை அமர்த்தி கொண்டு உரையாடி வருகின்ற மகான்கள் எல்லாம் ஆற்ற முடியாத காரியத்தை இருந்த இடத்தில் அமர்ந்த இடத்தில் இருந்து கொண்டு பரந்தாமனுடைய சக்கரம் போல் இவன் கரத்திலிருந்து சுழன்று செல்கின்ற சக்கரம் அத்துணை பிரபஞ்ச மாற்று நிலைகளை வேறிருக்கும் ஆற்றல் கொண்டது என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நம.
அந்நிலை பெற்ற ஆற்றல் பெற்ற அற்புதமான பிரபஞ்ச மகாசபையை பொறுத்தவரை சித்தனை மட்டுமல்ல உரைக்கின்றோம் அகத்தியன், பல்வேறு சற்சங்க நிகழ்வுகளில் உரைத்திருக்கின்றோம், இடைவெளி விட்டு கூறுகின்றோம். சித்தனை மட்டுமல்ல, சிவசபையை மட்டுமல்ல, சிவசபை உண்மையான முழு முதல் நிலையில் அமர்ந்திருக்கின்ற சீடர்களுக்கு தீங்கு விளைவிக்க வேண்டும் என்று எண்ணினால் போதும், நிச்சயம் அவன் பிரபஞ்ச நிலை சுய நினைவிலிருந்து அகற்றப்படுவான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவனுக்குள் இருக்கின்ற அத்தகைய சுய சிந்தனை மாறுபடும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அந்நிகழ்வு நிகழ்ந்தேறி இருக்கின்றது, கண் கூடாக கண்டு கொண்டிருக்கின்றார்கள் சீடர்கள், சித்தன் உள்ளிட்ட சீடர்கள் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு உண்மை எங்கு இருக்கின்றதோ, உண்மைக்குள் உண்மை இருக்கின்றதோ, அவ்விடத்தில் சித்தனவன் மெய் உண்மையாய் இருக்கும், உண்மையாய் இருக்கும் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
உன் மெய்தான் சித்தன், உன் உண்மைதான் சித்தன். அவன் அகல அகல பாதாள லோகத்தில் தவம் இருந்தாலும் உன் நெற்றி சுழுமுனையில் தவம் இருப்பான் என்று உரைத்து மகிழ்ந்து நல்லாசி வழங்கி உயர்க உம் கிளை சபை, நீர் தலைநிலை கொண்ட கிளை சபை, அற்புதமான ஆற்றல் கொண்டு ஒவ்வொரு சீடனும் உன் போல் அதீத ஆற்றல் கொண்ட அற்புத ஞான நிலை பெற்று வளர சித்தனவன் கரங்களில் இருந்து ஆசி வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.